வணக்கம் நண்பர்களே. இன்றைய பதிவு வந்து அறிவின் வளர்ச்சி. நம்ம வந்து அறிவு வந்து ரொம்ப வளர்ந்துட்டு நம்ம அறிவில் சிறந்துட்டு வழங்குறோம் அப்படின்னு ஒவ்வொரு பட்டங்களாக கொடுக்கோம் ஒவ்வொருத்தருக்கும். ஆஸ்பத்திரி கூடிக்கிட்டே போகுது, புது புது ஆஸ்பத்திரி கூடிக்கிட்டே போகுது. நம்மளுடைய அறிவின் முதிர்ச்சி ஆஸ்பத்திரி கூடிக்கிட்டே போகுது. சரி, ஆஸ்பத்திரி கூடிக்கிட்டே போகுது, ஆரோக்கியம் குறைஞ்சிக்கிட்டே போகுது, ஆயுள் அதுவும் குறைஞ்சிக்கிட்டே போகுது. ஆனந்தம், ஆரோக்கியமாக ஆயுள் கூடி ஆனந்தமாக வாழ்கிறோமா அப்படின்னா அதுவும் தேஞ்சிக்கிட்டே போகுது. ஆனால் அறிவு மட்டும் வளர்ந்துக்கிட்டே போகுது அப்படிங்க. ஒரு மனிதனுடைய அறிவு வளர்ச்சி, மனிதன் வந்து அறிவில் சிறந்து விளங்குறான் அப்படின்னா முதல்ல ஆரோக்கியம் நல்லா இருக்கணும், அடுத்து ஆயுள் கூட இருக்கணும். ஒரு நூறு வயசுக்கு மேலே பூமியில் மனுஷனை வாழ வைக்கிறான் ஒரு மனுஷன் அப்படின்னா அவன் அறிவில் முதிர்ச்சி பெற்றவன் அர்த்தம். நல்ல அறிவு, அறிவில் சிறந்தவன், அவனை வந்து பாராட்டலாம். நம்ம முன்னால் உள்ள சித்தர்கள் எல்லாம் ஆயிரம் ஆண்டுகள் இங்கே பூமியில் வாழ்ந்தாங்கன்னு சொல்லி ஏடு சொல்லுது. நம்ம ஆயிரம் வருஷம் வேண்டாம், ஒரு நூறு வருஷம் ஆரோக்கியமாக இருந்தாலே நம்ம அவங்கள விட சிறந்தவங்கன்னு சொல்ல வேண்டாம், ஏதோ ஒரு அறிவில் சிறந்தவங்கன்னு சொல்லலாம். ஆனால் அறிவின் வளர்ச்சி, அங்கே ராக்கெட்டை விட்டுட்டோம், இங்கே சுற்றிட்டோம், இன்னும் கொஞ்ச நாளில் நிலாவில் போய் குடும்பம் நடத்துவோம், செவ்வாயில் போயிடுவோம் அப்படிங்காங்க. ஆனால் பூமியை நாசம் பண்ணிட்டு ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரியாக திறந்து வச்சு ஆயுளை குறைச்சி ஆரோக்கியத்தை குறைச்சி அறுவை சிகிச்சையை கூட்டி இப்படித்தான். இதுதான் நம்மளுடைய அறிவின் வளர்ச்சி. நம் ஆரோக்கியம் நம் கையில். விழித்து கொண்டோரெல்லாம் பிழைத்து கொண்டார். எம்ஜிஆர் பாடியிருப்பார், விழித்து கொண்டோரெல்லாம் பிழைத்து கொண்டார்னு. அவர் எதை நினச்சி பாடினாரோ தெரியாது. விழித்து கொள்ளுங்கள் மக்களே. நன்றி. மேலும் ஒரு பதிவில் பார்ப்போம்.